எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைத்த செங்கோட்டையன். இது வெறும் ஆரம்பம் தான். இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. செங்கோட்டையன் கூடவே தேனி பக்கம் OPS, delta பக்கம் TTV, இது பத்தாதுன்னு வட மாவட்டத்தில் நம்ம திருமாவளவன். தளபதி விஜய் தலைமையில இந்த 5 பேரும் ஒன்று சேர்ந்தா 2026 எலெக்ஷன் ரிசல்ட் என்னவா இருக்கும்? இது வெறும் கூட்டணி இல்ல, 234க்கு 200 சீட்டு ஜெயிக்க போற மெகா வியூகம். திமுக அதிமுகவை காலி செய்ய போகும் அந்த மாஸ்டர் பிளான் என்ன? வாங்க விரிவா பார்க்கலாம். வணக்கம் நண்பா. தமிழக அரசியல் வரலாற்றில் 1972 எம்ஜிஆர் திமுக விட்டு வெளியேறியது ஒரு பூகம்பம். 1991 ஜெயலலிதா ஆட்சியை பிடித்தது ஒரு புரட்சி. ஆனால் 2026 நடக்க போவது இது இரண்டையும் மிஞ்சும் ஒரு மெகா சுனாமி. ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றோம்? தமிழக அரசியலின் இரும்பு கோட்டை என்று வர்ணிக்கப்பட்ட கொங்கு மண்டலம் இன்று உடைஞ்சு சுக்குநூறாயிருக்கு. அதற்கு காரணம் அதிமுகவின் மூத்த தளபதி எம்ஜிஆரின் விசுவாசி, கொங்கு மண்டலத்தின் அசைக்க முடியாத சக்தி திரு KA செங்கோட்டையன் அவர்கள் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் அதிகாரப்பூர்வமா தன்னை இணைத்துக் கொண்டதுதான். இது வெறும் கட்சி தாவல் இல்லை நண்பா. இது எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் சாம்ராஜ்யத்தின் மீது விழுந்த முதல் மற்றும் கடைசி இடி. ஏற்கனவே தென் மாவட்டங்களில் OPS plus TTV கூட்டணி விஜய்க்காக காத்திருக்கிறது. வடக்கில் விசிக ஒரு தீர்க்கமான முடிவை நோக்கி நகர்கிறது. இப்போ மேற்கில் KAS இணைந்து விட்டார். வடக்கு பிளஸ் தெற்கு பிளஸ் மேற்கு பிளஸ் சென்னை, இந்த 4 திசைகளையும் தளபதி விஜய் எப்படி தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்போகிறார்? இந்த பஞ்சபாண்டவர் கூட்டணி TVK plus KAS plus OPS plus TTV plus VCK அமைந்தால் 234 தொகுதிகளில் திமுக மற்றும் அதிமுகவின் நிலைமை என்ன? இன்றைய வீடியோல தொகுதி வாரியா சாதி வாரியா புள்ளி விவரங்களோட ஒரு முழுமையான ஜர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அலசலை பார்க்க போறோம். இது கொஞ்சம் நீளமான வீடியோ தான், ஆனா அரசியலை ஆழமா தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பொக்கிஷம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த தேர்தல் கேம் சேஞ்சர் பற்றி பேசிடுவோம். KA செங்கோட்டையன் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் பாடம் எடுத்தவர் இவர். அப்படிப்பட்டவர் ஏன் TVKவுக்கு வந்தார்? அவமரியாதை. எடப்பாடி பழனிசாமி கட்சியை கைப்பற்றிய பிறகு செங்கோட்டையன் போன்ற சீனியர்கள் ஓரம் கட்டப்பட்டார்கள். முடிவெடுக்கும் அதிகாரத்தில் அவருக்கு பங்கு இல்லை. அந்த கோபம் தான் இன்று முடிவை எடுக்க வைத்திருக்கிறது. அதிமுகவின் எதிர்காலம் எடப்பாடியிடம் இல்லை, அது விஜயிடம் தான் இருக்கிறது என்பதை முன்கூட்டியே கணித்த அனுபவ அரசியல்வாதி அவர். இவரின் வருகை விஜய்க்கு கொடுக்கும் பலம் என்ன? ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, சேலம், நாமக்கல் இந்த 6 மாவட்டங்களில் மொத்தம் 50க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இது நாள் வர இது அதிமுகவின் கோட்டை. ஆனா செங்கோட்டையன் TVK இணைந்ததால் அதிமுகவின் கவுண்டர் சமுதாய வாக்கு வங்கி இரண்டாக உடைகிறது. அது மட்டுமல்ல, பூத் கமிட்டி அமைப்பதில் செங்கோட்டையன் ஒரு எக்ஸ்பர்ட் என்பது எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு கிராமத்திலும் யாருக்கெல்லாம் செல்வாக்கு இருக்குன்னு அவருக்கு அத்துப்பிடி. அந்த நெட்வொர்க் அப்படியே இப்ப விஜய் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. இனிமே கொங்கு மண்டலத்தில் போட்டி திமுக விசஸ் அதிமுக இல்ல, TVK plus திமுக தான். மேற்கில் செங்கோட்டையன் என்றால் தெற்கில் யார்? அங்கே ஏற்கனவே களம் விஜய்க்கு சாதகமா மாறிடுச்சு.
அதிமுக கோட்டையாக இருந்த தென் தமிழகம் எடப்பாடி பழனிசாமியின் துரோகத்தால் அவர்கள் இன்று கொதித்து போய் இருக்கிறார்கள். இங்கே ஓ பன்னீர்செல்வம் மற்றும் TTV Dinakaran ஆகியோரின் பங்கு மிக முக்கியம். இவர்கள் இருவரும் தனித்தனியாக நின்றாலே அதிமுகவை தோற்கடிக்கும் சக்தி படைத்தவர்கள். இப்போது இவர்கள் விஜயின் தலைமையில் இணையும் போது என்ன நடக்கும்? தென் மாவட்டங்களில் தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மொத்தம் 60க்கும் மேற்பட்ட தொகுதிகள் இருக்கு. இங்கே முக்குலத்தோர் வாக்குகள் சுமார் 25% முதல் 30% வரை இருக்கு. இது நாள் வரை இந்த வாக்குகள் அதிமுகவுக்கு விழுந்தது. ஆனால் 2026இல் TVK plus OPS plus TTV இந்த கூட்டணிக்கு தான் அங்கு வாக்குகள் விழும். எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் பல தொகுதிகள் டெபாசிட் கூட கிடைக்காது என்பதுதான் நிதர்சனம். அது மட்டும் இல்ல, விஜயின் செல்வாக்கு கன்னியாகுமரி மற்றும் நெல்லையில் மிக அதிகம். நாடார் சமுதாய வாக்குகளும் மீனவர் சமுதாய வாக்குகளும் விஜய்க்கு சாதகமாக திரும்பும் போது தென் தமிழகம் முழுவதுமே TVK மண்டலமாக மாற வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. சரி, மேற்கும் தெற்கும் ஓகே, ஆட்சியை பிடிக்கணும்னா வட தமிழகத்தை ஜெயிக்கணுமே, அதுதான் ரூட் சார்ஜ் கோட்டை. இங்கே பாமக ஒரு பெரிய சக்தி, அவங்களையும் எப்படி சமாளிக்கிறது? அங்கதான் நம்ம தொல் திருமாவளவன் என்ட்ரியாகிறார். திமுக கூட்டணியில விசிகாவுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறது இல்ல. இதனால தொண்டர்கள் கிட்ட இருந்து அதிகாரத்துல பங்கு வேண்டும் என்று திருமாவளவன் முழங்குவது சும்மா அதிரடி பேச்சு இல்ல, அது ஒரு அரசியல் காய் நகர்த்தல். TVK plus VCK கூட்டணி அமைந்தால் எப்படி இருக்கும்? வட தமிழகத்தில் சிறுபான்மையினர் வாக்குகள் சுமார் 20% முதல் 25% வரை இருக்கு. இது விசிக மூலம் அப்படியே கூட்டணிக்கு வரும். விஜய்க்கு வன்னியர் சமுதாய இளைஞர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு. பாமகவை மீறி விஜய்க்கு வாக்களிக்க இளைஞர் பட்டாளம் அதிகமாக இருக்கு. ஒரு பக்கம் சிறுபான்மையினர் மக்கள், மறுபக்கம் சமுதாய இளைஞர்கள் என இரு துருவங்களையும் இணைக்கும் ஒரு மேஜிக் விஜயால் மட்டுமே சாத்தியம். இந்த காம்பினேஷன் வட மாவட்டங்களில் திமுக மற்றும் பாமக ஆகிய இரண்டு கட்சிகளுக்கும் பெரிய தலைவலியை உருவாக்கும். மத்திய மண்டலம் மற்றும் டெல்டாவில் டிடிவியின் வியூகம். டெல்டா மாவட்டங்கள் குறிப்பா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி இது கலைஞர் கருணாநிதியின் கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்கேயும் ஓட்டை இருக்கு. TTV தினகரனுக்கு மன்னார்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. விஜயின் ரசிகர்கள் பிளஸ் டிடிவியின் ஜாதி ரீதியான ஆதரவு பிளஸ் ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, இந்த மூன்றும் சேரும்போது டெல்டாவிலும் திமுகவுக்கு ஒரு கடுமையான போட்டியை இந்த கூட்டணியால் உருவாக்க முடியும். இப்போ வாங்க 200 சீட் சாத்தியமானு பார்ப்போம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி, இந்த 5 தலைவர்களும் அதாவது Vijay plus KAS plus OPS plus TTV plus VCK இணைந்தால் எத்தனை சீட்டு ஜெயிக்க முடியும்? ஒரு ரஃப் கால்குலேஷன் போடுவோம். கொங்கு மண்டலம் செங்கோட்டையன் தயவால் 50 தொகுதிகளில் குறைந்தது 30 to 40 தொகுதிகளை கைப்பற்றலாம். அதாவது எடப்பாடி தொகுதியை ஆட்டங்காணும் அளவுக்கு கைப்பற்றலாம். தென் மண்டலம் OPS plus TTV பலத்தால் 60 தொகுதிகளில் குறைந்தது 45 to 50 தொகுதிகள் உறுதியாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வடமண்டலம் விசிக பிளஸ் விஜய் அலையில் 70+ தொகுதிகள் குறைந்தது 40 தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சென்னை மற்றும் இதர நகரங்கள் விஜயின் நேரடி செல்வாக்கில் 20 தொகுதிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கூட்டி பாருங்க, 40 + 50 + 40 + 20 = 150 தொகுதிகள். இது குறைந்தபட்ச கணக்கு. ஒருவேளை அலை வீசினால் இது 200 தொகுதிகளை தாண்டும். இது மிகைப்படுத்தல் கிடையாது. 1996இல் திமுக தமாக கூட்டணி நடந்த அதே மேஜிக் 2026ல TVK கூட்டணிக்கு நடக்கும்.
இப்போ விஜய் முதல்வரானால் மற்றவர்களுக்கு என்ன பதவி கிடைக்கும்? கூட்டணி ஜெயிக்கிறது ஓகே, ஆனா ஜெயிச்ச பிறகு சண்டை வராதா? இங்கேதான் விஜயின் ராஜதந்திரம் தேவைப்படுது. சந்தேகமே இல்ல, தளபதி விஜய்க்கு தான் முதல்வர் பதவி. KA. செங்கோட்டையன் இவருக்கு மிகவும் கௌரவமான, அதாவது அவை முன்னவர் பதவி அல்லது மூத்த அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்க்கப்படும். இவர் தான் அரசாங்கத்தின் வழிகாட்டியா இருப்பார். திருமாவளவன் துணை முதல்வர் பதவி கேட்பார். கூட்டணி தர்மத்துக்காக அதை விஜய் பரிசீலிக்க வாய்ப்பு அதிகம். இந்தியாவில் பல மாநிலங்களில் துணை முதல்வர்கள் இருக்காங்க. OPS and TTV இவர்களுக்கு நிதி அமைச்சகம் அல்லது உள்துறை போன்ற கனமான இலாக்காக்கள் ஒதுக்கப்படலாம். அல்லது மத்திய அரசியலுக்கு செல்ல விரும்பினால் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கப்படலாம். எல்லோருக்கும் அதிகாரத்தில் பங்கு என்ற விஜயின் கொள்கை இந்த கூட்டணியை உடையாமல் பாதுகாக்கும். திமுக மற்றும் எடப்பாடியின் பதில் தாக்குதல் எப்படி இருக்கும்? இந்த கூட்டணி அமைவதை திமுகவும் எடப்பாடியும் வேடிக்கை பார்ப்பார்களா? கண்டிப்பா மாட்டாங்க. அவங்க கையில் இருக்கும் ஆயுதம் என்ன? பணபலம். ஆளுங்கட்சியான திமுக தேர்தலின் போது பணத்தை வாரி இறைக்க தயங்காது. மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை போன்ற திட்டங்களை காட்டி ஓட்டு கேட்பாங்க. மீடியா பலம். பெரும்பாலான டிவி சேனல்கள் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் கொண்டவை. அவை இந்த கூட்டணியை சந்தர்ப்பவாத கூட்டணி என்று விமர்சிக்கும். விஜயின் பாஜகவின் பி டீம் என்று முத்திரை குத்த வாய்ப்பு இருக்கு. எடப்பாடியின் வியூகம். எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியை உடைக்க சாதி தலைவர்களுக்கு வலை வீசுவார் அல்லது பாஜகவுடன் மீண்டும் கூட்டணி வைத்து வாக்குகளை பிரிக்க பார்ப்பார். ஆனால் செங்கோட்டையன் என்ற ஒற்றை மனிதர் கையில் எடுத்திருக்கும் முடிவு எடப்பாடியின் எல்லா வியூகங்களையும் தவிடு பொடியாக்கிவிட்டது என்பதே உண்மை. கடைசியா மக்கள் என்ன நினைக்கிறாங்க? 50 வருஷமா மாறி மாறி திமுக அதிமுகன்னு பார்த்து சலிச்சு போன மக்களுக்கு ஒரு மாற்றம் தேவைப்படுது. விஜய் மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இவர் ஊழல் பண்ண மாட்டார், புதுசா ஏதாவது செய்வார்னு நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு பலம் சேர்க்கும் விதமா செங்கோட்டையன் போன்ற அனுபவமிக்கவர்கள் இணைந்திருப்பது இளைஞர் வேகம் பிளஸ் அனுபவ வேகம் கலந்த ஒரு நல்ல கூட்டணியா இதை மக்கள் பார்க்கறாங்க. இதுவரை விஜயை வெறும் சினிமா நடிகரா பார்த்தவங்க இப்போ அவரை ஒரு சீரியஸ் அரசியல்வாதியா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கு முக்கிய காரணம் செங்கோட்டையன் போன்ற ஜாம்பவான்கள் அவர் பின்னால் நிற்பதுதான். நண்பா, 2026 தேர்தல் முடிவு என்னவா இருக்கும்னு இப்பவே ஒரு முடிவுக்கு வர முடியுது. எடப்பாடி பழனிசாமியின் தவறான கணிப்புகளும் ஆணவமும் அவரை தனிமைப்படுத்திருச்சு. திமுகவின் குடும்ப அரசியல் மற்றும் ஆட்சி மீதான அதிருப்தி அவர்களை பலவீனப்படுத்திருச்சு. சரியான நேரத்தில் சரியான காய்களை நகர்த்தியிருக்கிறார் தளபதி விஜய். KA. செங்கோட்டையன் என்ற யானை பலம் கொண்ட தலைவர் தன் பக்கம் இழுத்ததன் மூலம் விஜய் பாதி கிணற்றை தாண்டிவிட்டார். மீதி கிணற்றை OPS, TTV, VCK உதவியுடன் தாண்டி 2026 செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் கொடியேற்றுவது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு. இந்த மெகா கூட்டணி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? செங்கோட்டையன் எடுத்த முடிவு சரியா? இந்த கூட்டணி தமிழகத்துக்கு நல்லது செய்யுமா? உங்க கருத்துக்களை தைரியமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது போன்ற ஆழமான அரசியல் அலசல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூடான தகவலோட சந்திக்கிறேன். விடைபெறுவது உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.